ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ வந்து பார்க்க போகிறோங்கிறது உங்களுக்கு தமிழ்லைனில் பார்க்கும்போதே வந்து தெரிஞ்சிருக்கும். ஆமாங்க, நான் Meeshoல வந்து ஒரு மூணு ஐட்டம் வந்து நான் வாங்கியிருந்தேன். அது என்னென்ன வாங்கியிருந்தேன், அதோட ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறதுல இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். இப்போ காமிக்க போகிற அந்த மூணு ஐட்டமே என்னுடைய பசங்களுக்கு ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்காக தான் வந்து மெயினாக வந்து வாங்கினது. ஸ்கூல் ஓப்பனிங் டைமில் நான் வந்து பெருசாக எதுவும் வந்து பர்ச்சேஸ் வந்து பண்ணலை. லாஸ்ட் இயர் யூஸ் பண்ணதே தான் இந்த வருஷம் வந்து எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. ரொம்ப பழசாக போயிடுச்சு. அதனால் இந்த வாட்டி வந்து அவங்க ஆசைப்பட்டு வந்து கேட்டது Meeshoல தான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து என் பையன் வந்து என்ன கேட்டாங்கிறத இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தலாம். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும். அவன் வந்து ரொம்ப நாளாக கேட்டுகிட்டு இருந்த ஒரு water bottle தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இதை ஆர்டர் பண்ணதுலேருந்து எப்போ வரும் வரும் வரும்ன்ட்டு வெற்றி குட்டி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. டெய்லி வந்து நாள் கணக்கு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, இத்தனை நாள் தான் இருக்குது, இத்தனை நாள் தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு. இன்றைக்கி வந்ததுமே அவனே வந்து ரொம்ப ஹாப்பி ஆகிட்டான். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு plastic zipper type water bottle தான் வந்து வாங்கியிருந்தேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா டைம் மார்க்கரும் வந்து பண்ணியிருந்தாங்க. பார்க்கவே நல்லா இருந்தது. இதுலேயும் வந்து இந்த ரெயின்போ கலரு மாடல்லையும் வந்து இருக்குது. இருந்தாலும் வந்து என்னுடைய பையன் வந்து பார்த்திங்கன்னா அவனுடைய ஸ்கூல் பேக் வந்து ஒரு மாதிரியாக பிளாக்கும் ஒரு டார்க் கிரேவும் கலந்த மாதிரி தான் இருக்கும். அதுக்கு மேட்சாக இருக்கணும்னு சொல்லிட்டு தான் அவன் இந்த கலர் வந்து சூஸ் பண்ணியிருந்தான். உண்மையிலே வந்து இந்த பிளாஸ்டிக் குவாலிட்டி வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்ததுங்க. என்ன ஒன்று, இது சப்போஸ் கை தவறி கீழே விழுந்துச்சுன்னா அந்த மேலே அந்த அந்த லிட்டில் இருக்கிற அந்த ஓப்பன் க்ளோஸ் அந்த டைப் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து உடையிறதுக்கு வந்து சான்ஸ் இருக்குது. அதாவது தனியாக கழட்டிட்டு வரதுக்கு கூட சான்ஸ் இருக்குது. ஏன்னா ஆல்ரெடி இதுமாரி ஒரு water bottle வந்து முன்னாடி வச்சுருந்தேன். அது அப்படியே தான் வந்து ஆச்சு. இருந்தாலும் குழந்தை ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து கேட்டிருக்கான், ஆசைப்பட்டிருக்கான் அப்படிங்கிறனால தான் அவனுக்கு பிடிச்ச மாதிரி இதை வந்து நான் வாங்கினேன். என் பையன் ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஆகிட்டான். இது ஒன் லிட்டர் கெப்பாசிட்டி உள்ள பாட்டில். இது இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா நான் ஜிபே பண்ணி வாங்கினதுனால ஒன் தேர்ட்டி செவன். நம்ம ஜிபே பண்ணாமல் கேஷ் ஆன் டெலிவரி போட்டோம்னா எக்ஸ்ட்ரா ஒரு டென் ருபீஸ்க்குள்ளே வந்து வரும், அவ்வளோதான். உண்மையிலே வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. நெக்ஸ்ட் ஐட்டம் என்ன நம்ம பார்க்க போகிறோம்னா, இது என் பொண்ணுக்கு வந்து வாங்கினது. அவளுக்கு பிடிச்ச மாதிரி அவள் Meeshoல வந்து ஆர்டர் பண்ணியிருந்தா ஸ்கூல் லஞ்ச் பேக்கு. இதுக்கு முன்னாடி இப்போ லாஸ்ட்டு யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜூட் மாடலில், அது அந்த சாக்கு பை மாடலில் தான் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். லாஸ்ட் டைம் என் பையனுக்கு வந்து ஒரு லஞ்ச் பேக் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். சேம் அதே மெத்தடில் அந்த குவாலிட்டியில் எனக்கு ஒன்று ஆர்டர் பண்ணி கொடுங்கம்மான்னு சொல்லி கேட்டிருந்தேன். அதனால் சரி அவளுக்கு பிடிச்ச மாதிரி நீயே ஆர்டர் பண்ணுன்னு சொன்னதுனால அவளுக்கு வந்து இந்த கலர் காம்போ ரொம்ப பிடிச்சிருந்தது. அதாவது லைட் பேபி பிங்க்கில் வந்து கைப்பிடி வந்து ப்ளூ கலரில் வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த ரெண்டு கலர் காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. உள்ளே இந்த அலுமினியம் ஃபாயில் உள்ள லைனிங் மாரி வந்து கொடுத்துருந்தாங்க. அது உள்ளே வந்து கரெக்டாக வந்து ஸ்டிச் பண்ணியிருக்காங்களான்ட்டு ஒரு வாட்டி வந்து பார்த்து செக் பண்ணிகிட்டு இருந்தேன். லைட் கலராக இருக்கிறதுனால இல்லை அழுக்கு பட்டால் கூட வந்து பார்க்க பளிச்சுன்னு வந்து தெரிஞ்சிருங்க. பார்க்கவும் ரொம்ப அசிங்கமாக இருக்கும். வாரத்துக்கு ஒரு தடவையாவது கண்டிப்பாக இது வாஷ் பண்ணி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. ஒரு சின்ன ரெக்வஸ்ட்டு தாங்க. இதுமாரி வந்து ஸ்கூல் பேக்கோ இல்லை லஞ்ச் பேக்லாம் நீங்கள் ஆர்டர் பண்ணுற மாதிரி இருந்தீங்கன்னா கொஞ்சம் டார்க் கலராக பார்த்து வாங்கிக்கோங்க. அப்போ தான் அழுக்கு பட்டால் கூட வந்து தெரியாது. பசங்க வந்து ஆசைப்பட்டதுனால வெற்றி குட்டியாக வந்து பார்த்திங்கன்னா எல்லோ கலரில் வாங்கிட்டேன். சாதனை அந்த லைட் பிங்க்கில் வந்து வாங்கிட்டேன். சரி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு தடவை வாங்கி கொடுக்கலாமேன்ட்டு தான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். நெக்ஸ்ட் டைம் வந்து கொஞ்சம் டார்க் கலராக தான் வந்து பார்த்து வாங்கணும். இது உள்ள வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக ஒரு டால் மாரி ஒரு பென்டென்ட் மாரி வந்து கொடுத்துருந்தாங்க. அதை நம்ம இந்த ஹேண்டில் இல்லை எங்கே வேணாலும் நம்ம இதை பின் பண்ணிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். சாதனா வந்து அந்த ஹேண்டிலில் தான் வந்து பின் பண்ணோம்.
இந்த மெட்டீரியல் வந்து பார்த்திங்கன்னா பாலிஸ்டர். ஆனால் அந்த பாலிஸ்டர் மெட்டீரியல் ரொம்ப நல்லா ஷைனிங்காக வந்து தெரியுது. வெற்றி குட்டி இது அந்தளவுக்கு ஷைனிங் வந்து இருக்காது. இது நல்லா பார்க்க நல்லா ஷைனிங்காக இருந்தது. சைஸும் கொஞ்சம் பெருசாக தாங்க இருந்தது. என்ன ஒன்று, இதில் water bottle வந்து ஒரு அரை லிட்டர் பாட்டில் மட்டும் தான் வந்து வைக்கலாம். ஒன் லிட்டர் பாட்டில் இதில் வந்து வைக்க முடியாது. தாராளமாக இதில் வந்து ஒரு Lunch box, ஒரு ஸ்நாக்ஸ் பாக்ஸு, அரை லிட்டர் பாட்டில் வந்து வைக்கலாம். என் பொண்ணுக்கு பிடிச்ச மாதிரி வந்து இந்த லஞ்ச் பேக் வாங்கியாச்சு. எப்படி இருக்குன்னு வந்து சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து என்ன வாங்கியிருக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா, இதை நான் Meeshoல வந்து வாங்கலை, இங்கே லோக்கலில் சூப்பர் மார்க்கெட்டில் தான் வந்து வாங்கினேன். அவள் ரொம்ப நாளாக வந்து என்கிட்ட கேட்டுகிட்டு இருந்தா, லஞ்ச் பாக்ஸு ஸ்நாக்ஸ் பாக்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கிளாஸ் ஐட்டத்தில் வேணும்னு சொல்லி கேட்டுகிட்டு இருந்தேன். எனக்கு ஆனால் கொஞ்சம் யோசனையாக தாங்க இருந்தது. கிளாஸில் வாங்கி கொடுக்குறது அந்தளவுக்கு சேஃப்டியாக இல்லை, அது அவளுக்கு ஹேண்டில் பண்ண முடியுமா தெரியுமா அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் யோசித்தேன். என்னால் அவள் ரொம்ப ஆசையாக ரொம்ப நாளாக வந்து என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருப்பாள். லாஸ்ட் டைம் சூப்பர் மார்க்கெட் போயிருந்தப்போ அதை பார்த்துட்டு எனக்கு வாங்கி கொடுங்கம்மா நான் வந்து கேட்கும்போது என்னால் அப்புறம் வேண்டான்னு சொல்ல முடியல. அப்புறம் வந்து வாங்கியாச்சு. அவள் ஆனால் வந்து ஸ்கொயர் ஷேப்பில் தான் வந்து ஆன்லைனில் வந்து பார்த்துட்டு இருந்தேன். ஆன்லைனில் வந்து அதாவது Meeshoல பார்க்கும்போது ரேட் கொஞ்சம் அதிகமாக இருந்தது, இரநூத்தம்பது முந்நூறுவா ரேஞ்சில் இருந்தது. ஆனால் இங்கே நாங்கள் பார்த்த கடையில் வந்து கொஞ்சம் ரேட் கம்மியாக தான் இருந்தது. ஆனால் வந்து இந்த கிளாஸு குவாலிட்டி ரொம்ப ரொம்ப நல்லா இருந்ததுங்க. ஆனால் இந்த சைஸில் தான், அதாவது இந்த டைப்பில் தான் வந்து கிடச்சிது. அவள் எதிர்பார்த்த அந்த ஸ்கொயர் ஷேப்பில் வந்து கிடைக்கல. நான் வந்து Meeshoல வந்து செலக்ட் பண்ணி வச்சுருந்தேன். அதாவது ஒரே பாக்ஸில் வந்து பார்ட்டிஷன் இருக்கிற மாரி ஒரு சைடு வந்து சாப்பாடு வச்சுட்டு இன்னொரு சைடு வந்து சைட் டிஷ் வைக்கிற மாரி நான் பார்த்தேன். அதுவும் அது அவளுக்கு வேணான்ட்டா செப்பரேட்டாக தனித்தனியாக தான் வேணும்னு சொல்லிட்டேன். அதனால் அவளுக்கு பிடிச்ச மாதிரி அவள் என்ன கேட்குறாளோ வாங்கியாச்சு. அந்த பாக்ஸோட ரேட் வந்து நைன்ட்டி நைன் தான். இது வந்து பார்த்திங்கன்னா சைட் டிஷ் இல்லை ஸ்நாக்ஸ் எதாக கூட வந்து வச்சுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா எயிட்டி நைன். இது உண்மையிலேயே வந்து இந்த கிளாஸு குவாலிட்டி ரொம்ப ரொம்ப நல்லா இருந்ததுங்க. நல்லா திக்காக இருந்தது. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். அதோட லிட்டு வந்து நல்லா ஏர் டைட்டாக தாங்க வந்து இருந்தது. எதுவும் வந்து லீக் ஆகாது. நான் செக் பண்ணி பார்த்துட்டேன். அதுக்கப்புறம் நான் வந்து அவளுக்கு லஞ்சு கொடுத்து அனுப்பிச்சிருந்தேன். எதுவுமே லீக் ஆகலை. இந்த குட்டி கிளாஸ் பா பாக்ஸ் மட்டும் வந்து அவள் நினச்ச மாதிரியே ஸ்கொயர் டைப்பில் வந்து கிடச்சிச்சு. ஆனால் அதில் ரேட் வந்து ஒன் செவன்ட்டி ஃபைவ் வந்து போட்டது போட்டிருந்தது. ஆனால் அது வந்து ஆஃபர்லேருந்து வாங்கினது எயிட்டி நைன் தான். உண்மையிலே வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. நான் வந்து நினச்சது ஒரே பாக்ஸ்லேயே வந்து பார்ட்டிஷன் இருக்கிற மாதிரி பார்த்தேன். அது வேணான்னு சொல்லிட்டு தனித்தனியாக தான் வந்து வாங்கிக்கிட்டேன். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. இப்போ வா இப்போ வாங்கின புது லஞ்ச் பேக்கில் வந்து வச்சு பார்த்தோம், கரெக்டாக இருந்தது. அதாவது அவள் மேக்ஸிமம் வந்து ஸ்கூல் பேக்லேயே தான் water bottle வச்சுப்பாள். லஞ்சு ஸ்நாக்ஸு தனியாக அதுமாரி லஞ்ச் பேக்கில் தான் வந்து வச்சுருப்பாள். அதனால் கொஞ்சம் சின்ன சைஸாக பார்த்து தான் நான் லஞ்ச் பேக் வந்து வாங்கியிருந்தேன். இப்போ அவளுக்கு இன்னொரு ஆசை, கிளாஸ்லேயே water bottle வாங்கணும்னு வேறு சொல்லிகிட்டு இருக்கிறேன். அது சரி, இது கொஞ்ச நாள் யூஸ் பண்ணு, நீ எப்படி வந்து வச்சுக்கிறேன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தான் அது வாங்கி கொடுப்பேன்னு சொல்லிட்டேன். உள்ளே வச்சதுமே வந்து இன்னும் தாராளமாக கொஞ்சம் இடம் இருக்குதுங்க. ஒரு water bottle, அதாவது அரை லிட்டர் உள்ள water bottle வந்து வைக்கலாம். இல்லாட்டினா கூட நம்ம வந்து உள்ள லஞ்ச் டவல் வந்து வச்சுக்கலாம். பார்த்திங்கன்னா இப்போ ஒரு பாட்டில் வைக்கிற மாதிரி இடமும் இருக்குது. இருந்தாலும் அவள் வைக்க மாட்டான். ரெண்டு கிளாஸ் பவுலுக்கும் நடுவில் வந்து லஞ்ச் டவல் வச்சிட்டோம்னா வந்து கரெக்டாக இருக்கும். இந்த தடவை வந்து சாதனாக்கு பிடிச்ச மாதிரி அவளுக்கு ரெண்டு ஐட்டம் வந்து வாங்கி கொடுத்தாச்சு. அவள் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தாள். எனக்கும் இது ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த லஞ்ச் பேக்கோட ரேட்டு சொல்ல மறந்துட்டு டூ ஃபார்ட்டி செவன் இது.
இந்த ரேட்டுக்கு இது ஒர்த்து தாங்க. உண்மையிலே வந்து ரொம்ப ரொம்ப நல்லா தான் இருந்தது. நெக்ஸ்ட் வந்து என்ன வாங்கியிருக்கேங்கிறது காமிக்கிறேன். எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு saree தாங்க வந்து Meeshoல வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். டபுள் கலர் உள்ளது. அது வந்து காட்டன் சில்க் saree. அது ஏற்கனவே Meeshoல வந்து இதே ஃபேப்ரிக்கில் வந்து ஒரு saree வந்து வாங்கியிருக்கிறேன். அது ஃபுல்லாக saree ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா பேரட் க்ரீன் கலர்லேயும் ப்ளவுஸ் வந்து க்ரே கலரில் வந்து இருக்கும். எனக்கு உண்மையிலே அந்த கிளாத்தோட குவாலிட்டி வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. ரொம்ப நல்லா இருக்குது. கட்டிக்கிறதுக்கும் அவ்வளோ வந்து கம்ஃபர்டபுளாக வந்து இருக்குது. அதனால தான் சேம் அதே ஃப ஃபேப்ரிக்கில் வந்து டபுள் கலரில், அதாவது saree ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ஆஃப் saree மெத்தடுன்னு தான் நினைக்கிறேன். நான் ஃபோட்டோ அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். அந்த மெத்தடில் இருக்கிற மாரி தான் வந்து வாங்கியிருக்கிறேன். பிளாக் அண்ட் ரெட்டு, அது ஒரு மாதிரி நல்ல டார்க் ரெட்டுன்னு வந்து சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த கலரில் வந்து இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த ஆஃப் saree method சாரீலாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால தான் வந்து எனக்கு பிடிச்ச மாதிரி நான் Meeshoல ஆர்டர் பண்ணியிருந்தேன். இதோட ரேட் வந்து டூ நைன்ட்டி ஃபைவ். Saree ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் எனக்கும் கொஞ்சம் ஒரு டவுட்டு வந்ததுங்க. அதாவது அந்த முந்தி பக்கம் அந்த டேசல்ஸ் இருக்கிறனால அது முந்தின்னு வந்து தெரிஞ்சிச்சு. ப்ளவுஸ் வந்து இந்த லாஸ்ட்டாக தான் வந்து இருக்கும் கண்டிப்பாக. ப்ளவுஸ் வந்து இந்த ரெட் கலரில் தான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து நாலு பார்ட்டாக இருக்குது, ரெட்டு பிளாக்கு ரெட்டு பிளாக்குன்னு வந்து மாறி மாறி வந்துருக்குது. இது கட்டினா கரெக்டாக ஆஃப் saree மெத்தடில் வருமாங்கிறதா எனக்கு ஒரு டவுட்டு. Saree வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஷைனிங்காக தாங்க இருந்தது. எங்கே நார்மல் காட்டன் மாரி ப்ளைனாக இருக்குமுன்னு பார்த்தேன், இல்லை நல்லா ஷைனிங்காக தான் வந்து தெரிஞ்சுதும். இந்த சாரீக்கு ப்ளவுஸு பிளாக்கில் போட்டால் நல்லாயிருக்குமா, இல்லை அந்த சாரியில் இருக்கிற அந்த ரெட் கலரில் வந்து போட்டால் நல்லாயிருக்குமாங்கிறது கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். லாஸ்ட் டைம் அந்த க்ரீன் கலர் வாங்கினதுக்கப்புறம் அதுக்கப்புறம் இப்போ தான் அந்த saree வந்து வாங்குகிறேன். அந்த saree வாங்கும்போது ரெண்டு மூணு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, இது வாஷ் பண்ணதுக்கப்புறம் வந்து இதோடைய மெட்டீரியல் எப்படி இருக்குதுன்னு வந்து சொல்லி கேட்டிருந்தீங்க. வாஷ் பண்ணும்போது வந்து சாயமும் போகலைங்க, அந்தளவுக்கு வந்து சுருக்கமும் வந்து கொடுக்கல, அதே போல் வெளுத்தும் போகலை, ரொம்ப நல்லா இருந்தது. அதனால தான் எனக்கு ரொம்ப பிடிச்சதுனால தான் திருப்பி வந்து சேம் அதே ஃபேப்ரிக்கில் இந்த saree வந்து நான் வாங்கியிருக்கிறேன். ரேட்டு ரொம்ப கம்மியாகவும் வந்து இருக்குது. எப்போதுமே நம்ம வாங்குகிற விலையை பொறுத்து தாங்க அதோடைய மெட்டீரியலோட குவாலிட்டி வந்து இருக்கும். இந்த இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு கிட்டத்தட்ட முந்நூறுரூவா, அந்த முந்நூறுரூவா ரேஞ்சுக்கு வந்து நல்லா தான் இருக்குது. என்ன ஒன்று, saree வாங்குகிற ரேட்டு கம்மியானால் அதுக்கு ப்ளவுஸு தைக்கிறது தான் சாரியோட ரேட் அதிகமாக போகுது. அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. Saree எப்படி இருக்குன்னு வந்து கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இது ப்ரொமோஷன் வீடியோலாம் கிடையாதுங்க. நான் வாங் ஆசைப்பட்டு வாங்கினதை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு வந்து தோணுது. அதனால தான் இது வீடியோ எடுத்து ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி இந்த வீடியோ தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு vlogல வந்து பார்க்கலாம்.